ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்லா போச்சா பொங்கல்? எல்லோரும் சிறப்பாக பொங்கலெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த வீடியோவையும் பார்த்துருங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இது போடணும், இன்றைக்கி போடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். நீங்கள் எல்லாரும் கேட்ட ஒரு விஷயந்தான் இது. அதாவது தீட்டு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசியிருந்தீங்க இல்லைங்களா? அந்த பற்றி நிறைய பேர் நிறைய தீட்டுகள் பற்றி கேட்டிருந்தீங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம், ஓகேங்களா? முதல்ல ஒரு விஷயம், இந்த தாம்பத்திய தீட்டு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பற்றி எல்லாரும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது தயவு செஞ்சு தீட்டு அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. தீட்டு அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அது என்னது தீட்டு? அந்த காலத்தில் சிலரை வந்து கீழேயே வைக்கணும், அவங்கள வந்து எந்திரிச்சு வரவே விடக்கூடாதுங்கிறக்காக அவங்கள வந்து தீட்டுன்னு சொல்லி தள்ளி வச்சாங்க, ஓகேங்களா? எங்களுக்கு தொட்டா தீட்டு, நின்னா தீட்டு, நடந்தா தீட்டு, மூஞ்சி எங்களுக்கு எதுக்கால வந்துட்டிங்கன்னா தீட்டு, செருப்பு போட்டுட்டிங்கன்னா தீட்டு, துண்டை கட்டலைனா, துண்டை இடுப்பில் கட்டலைனா தீட்டு அப்படின்னு சொல்லி மக்களை ஒதுக்கி வைக்கிறக்காக சொல்லப்பட்ட வார்த்தை தான் அந்த தீட்டு அப்படின்னு சொல்கிறது. அதெல்லாம் இன்றைக்கி கிடையவே கிடையாது. அது எல்லாம் உடச்சிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இனி அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையவே கிடையாதுங்கிறப்போ ஏன் ஒரு உங்களுக்கு நீங்கள் தீட்டுன்னு சொல்லிக்கிறீங்க? ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு இனிமேல் யாரும் இந்த தீட்டு அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது, ஓகேங்களா? என்ன விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. அந்த நியாயத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம் தாம்பத்திய தீட்டு. அதாவது தாம்பத்தியம் வச்சுக்கிட்டதுக்கப்புறம் குளிக்கலாமா, குளிக்கணுமா, எப்போ குளிக்கணும், இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க கமெண்ட்ஸில் இது மாதிரி போடும்போது, ஏன் மேம் இது கூடவா இவங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு கேட்பாங்க. ஆமாம், தெரியாமல் இருக்கனால தான் அவங்க அதை கேட்குறாங்க. அதை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. தாம்பத்தியம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப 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 புனிதமான ஒரு விஷயம், ஓகேங்களா? அதெல்லாம் தீட்டுன்னு சொல்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு தாம்பத்தியம் நடந்ததுனால தான் நான் பிறந்தேன், ஒரு தாம்பத்தியம் நடந்ததுனால தான் நீங்கள் பிறந்தீங்க, புரிஞ்சுதா? அந்த மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தாங்க. அந்த அப்பாவும் அம்மாவும் சந்தோஷமாக இணைஞ்சதுனால தான் நம்ம எல்லாரும் பிறந்தோம், ஓகேங்களா? நம்ம எல்லாரும் பிறந்த ஒரு விஷயத்தை போய் தீட்டுன்னு சொல்கிறீங்க.
அது சந்தோஷமான விஷயம் தானே, புனிதமான விஷயம் தானே. ஒரு குழந்தைய உருவாக்குச்சுல்ல, அது எப்படி தீட்டுன்னு சொல்ல முடியும்? இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களும் அந்த விஷயத்தை செய்து, எல்லாரும் கரப்பாம்பூச்சியிலிருந்து யானை வரைக்கும் எல்லாருக்கும் அந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது தேவை. எல்லா உயிர்களுக்கும் ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சா மட்டுமே தான் இன்னொரு உயிர் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை நீங்கள் தீட்டு அப்படின்னு சொல்லி ஏதோ தப்பான விஷயம் மாதிரி பேசுகிறீங்க. அது எப்படிம்மா தீட்டாகும்? ஓகேங்களா? சுத்தம் வேற, தீட்டு வேற. நீங்கள் அதை புரிஞ்சிக்கவே இல்லை. சுத்தமாக இருக்கிறது அப்படின்றது உங்கள் இஷ்டம். உங்களுக்கு காலையில் எந்திரிச்சதும் குளிச்சுட்டு வேலை செய்ய முடியும் அப்படின்னா குளிச்சுட்டு வேலை செய்யுங்க. இல்லை கை கால் கழுவிட்டு தான் வேலை செய்ய முடியும்னா கை கால் கழுவிட்டு வேலை செய்யுங்க. அவ்வளவுதானோ தவிர இதில் வந்து இது ஒரு பெரிய தீட்டு மாதிரியும் இது ஒரு தப்பான விஷயம் மாதிரியும் நீங்கள் சொல்கிறத அது கேட்கவே முடியல எனக்கு. ஓகேங்களா? இது மிக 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 புனிதமான ஒரு விஷயம். இப்போது வயிறுக்கு, அதாவது பசிக்குது, நமக்கு வந்து 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பசிக்கும் இல்லைங்களா? பசி, அது வயிற்று பசி. அதே மாதிரி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற உடல் தேவை தான் இது. எப்படி இப்போ சாப்பாடு சாப்பிட்டதும் நம்ம வயிறு நிறைஞ்சிருமோ அந்த மாதிரி இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க சந்தோஷம், அவங்களுக்கு அவங்க உடல் தேவை முடிஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு சந்தோஷம், திருப்தி, நிம்மதி எல்லாமே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இவ்வளவு தான். நீங்கள் சாப்பிட்றது எப்படி தீட்டு கிடையாதுல்ல, சாப்பிட்றோம், அதே மாதிரி தாம்பத்தியம் வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். இதில் ஒன்றுமே இல்லை, அத்தனை பேருக்கும் வேணும். இதை வேண்டாதவங்களே கிடையாது. சரிங்களா? எல்லாரும் நாங்கள் வந்து கோயிலில் பூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் குழந்தைங்க இருக்குல்ல, இருக்காங்க தானே? அதையெல்லாம் தப்புன்னு நமக்கு சொல்லி கொடுத்தவங்க அவங்க வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க தானே? அப்புறம் எல்லாருக்கும் வேணும், எல்லாமே வேணும். ஓகேங்களா? இது வேண்டான்னு சொல்கிறவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் அதாவது பிரம்மச்சாரிகள், சாமிகள், அவங்க இவங்க அவங்களெல்லாம் விட்டுருங்க, அவங்கள பற்றி நான் பேசலை. நார்மல் எல்லார் மாதிரியும் இருக்கிற மக்களுக்கு இது இல்லாமல் இருக்கவே முடியாது. எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம். இதில் எந்த தீட்டும் இல்லை. இது மிக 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 புனிதமான ஒரு விஷயம். ஒரு தாம்பத்தியம் வச்சுக்கிற ஒரு நாளில் நீங்கள் காலையில் எந்திரிங்க, குளிச்சுட்டு தான் வேலையை பார்க்கணுதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா குளிச்சுட்டு போய் வேலை பாருங்கள். அப்படி டைம் இல்லை அப்படின்னா கை கால் மூஞ்சி கழுவிட்டு போய் வீட்டு வேலைகளையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா போய் குளிச்சுட்டு அப்புறமா சாமிக்கு விளக்கேற்றுங்க. ஓகேயா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட்டுட்டு இவ்வளோ தான் இதில் இருக்குது. இதை தவிர பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை உங்களுக்கு. உங்களோட இதுதான் அது. குளிச்சிட்டோம் அப்படின்னா ஓகே, இல்லை எனக்கு காலையில் குளிக்க டைம் இல்லை, எனக்கு சுடுதண்ணி இருந்தால் தான் குளிக்க முடியும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இருக்குல்ல. அப்படி இருக்கவங்க எப்பவும் போல் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு கை கால் கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் குளிங்க, அப்புறமா விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, வேலை முடிஞ்சுதா? இவ்வளவுதான். ஓகேங்களா? இதை தவிர இதில் பேச ஒன்றுமே கிடையாது. அதனால் இதை வந்து இன்னொரு தடவை இது இப்படி செய்யலாமா, இது தீட்டு அப்படின்னு சொல்லி சொல்லவே சொல்லாதீங்க. இது நார்மலாக எல்லாருக்கும் நடக்கிற, எல்லா வீட்டுகளையும் நடக்கிற ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். இதை கேட்கணுன்னு கூட அவசியம் இல்லை, இதை வெளியே சொல்லணும்னு கூட அவசியமே இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்க. ஓகேங்களா? இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.